வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை வத்தல், தட்டு வத்தல். இது வந்து நான் 2 கிலோ கோதுமை எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை வந்து நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி அந்த திப்பியெல்லாம் எடுத்துடணும். வெறும் பால் மட்டும் எடுத்துக்கணும். இதை நான் 2 வாட்டியாக பண்ணுறேன். அதில் வந்து பாதி எடுத்துகிட்டு தோசை மாவு வர மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கணும். அந்த மாவில் நல்லா ஒரு 6-7 பச்சை மிளகாய் போட்டு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு நல்லா அரைச்சி அதையும் நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி வரும் பாருங்கள். இந்த இலை வடம் தட்டு வடம்ன்றதுக்கு நான் ஸ்டாண்டே கிடைக்கிது கடையில். அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அது ஈஸியாக இருக்குது. அதில் கொஞ்சம் நல்லா போட்டு இந்த மாதிரி ஒரு 6 தட்டு வரா மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது இதை எடுத்து நம்ம வச்சிடணும். இட்லி பாத்திரம் எப்படி வைப்போம் அதே மாதிரி தான் நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம கொஞ்சம் போடலாம். இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், அதுவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட தட்டு இருந்தால் கூட கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது மேலே தட்டுங்கள்லாம் அழகாக அடிக்கடிக்க வைக்கலாம். அது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் நான், அரிசி வத்தல் வீடியோ, அதை போய் பாருங்கள். அந்த மெத்தட் எப்படி பண்ணியிருக்கேன்னு தெரியும். இதில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துடணும். நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணி போட்டு பாருங்கள், எடுக்க எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா வீட்டிலேயே நிழல்லையே நம்ம டைனிங் டேபிளில் ஃபேன் காற்றுல காய வச்சிடலாம். ஒரு நாள் நல்லா திருப்பி போட்டு அப்படியே வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் நல்லா ஒரு நாள் நல்லா வச்சிங்கன்னா போதும். நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சிடலாம். அது பாருங்கள், சூப்பராக எடுக்கிறதுக்கு வந்திருக்கு. நான் ஃபேன் காற்றுலேயே நல்லா காய வச்சுருக்கேன். இப்படி திருப்பி திருப்பி போடணும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு பாருங்கள். இது நல்லா டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் பொரிக்கிறத எப்போ பொரிக்கிறீங்கன்ற அதுக்கேற்ற மாதிரி தான். ஆனால் கடகடன்னு காலி ஆகிடுது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கவே சூப்பராக இருக்குது. எண்ணெய் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா பெருசாகிடும் அந்த வத்தல். நம்ம போட்டதோட கொஞ்சம் பெருசாகும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சவுண்டு வருது, நல்லா சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.